அதிகாலையில் குடியிருந்த வீட்டை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தரைமட்டமாக்கிய நிலத்தின் உரிமையாளர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே வேலாயுதபுரத்தில் அதிகாலையில் குடியிருந்த வீட்டை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தரைமட்டமாக்கிய நிலத்தின் உரிமையாளர். பாதிக்கப்பட்டோர் லால்குடி காவல் நிலையத்தில் புகார். லால்குடி அருகே வேலாயுதபுரம் கீழத்தெருவைச் சேர்ந்தவர் ஜெயபால். இவரது மகன் 35 வயதான சுப்பிரமணி. பண்ணையாளரான ஜெயபால் அந்த காலத்தில் வயலில் வேலை செய்வதற்காக சில கூலி ஆட்களை நியமித்துள்ளார். அவர்களுக்கு தங்களுடைய களம் போடப்பட்டிருக்கும் இடத்தில் குடும்பத்துடன் குடிசை அமைத்து தங்க அனுமதி அளித்துள்ளார். அவர்கள் கடந்த 4 தலைமுறைகளாக அந்த இடத்தில் கூலி வேலை செய்து வசித்து வருவதாக கூறப்படுகின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயபால் காலமாகிவிட்டார். தற்போது அவரது மகன் சுப்பிரமணி குடியிருந்தவர்களிடம் இடத்தை காலி செய்யுமாறு கூறியுள்ளார். அதற்கு எங்களுக்கு மாற்று இடம் வேண்டும் என குடியிருந்த கூலி தொழிலாளிகள் கூறியுள்ளனர்.
ஒட்டிக்கிட்டு வந்துருமே அப்படின்ட்டு.
ஒரு சில குடும்பத்தினர் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். ஒரு சிலர் அந்த இடத்தில் குடிசை அமைத்து தங்கி உள்ளனர். நிலத்தின் உரிமையாளருக்கும் குடியிருந்தவர்களுக்கும் கடந்த சில வருடமாக இடத்தை காலி செய்வது தொடர்பாக தகராறு இருந்து வந்துள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். அப்போது கடந்த 2018ஆம் ஆண்டு பணியில் இருந்த லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் அந்த பிரச்சனையை நீதிமன்றத்தில் தீர்த்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். இந்நிலையில் வேலாயுதபுரம் கீழத்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் 37 வயதான கோமதி. இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு உறுப்பினராகவும் மாதர் சங்கத்தின் மாவட்ட தலைவராகவும் பதவி வகித்து வருகின்றார். இவர் குடும்பத்தினர் கடந்த 40 வருடங்களாக சுப்பிரமணி என்பவரின் வயல்காட்டில் வேலை செய்து வருவதால் கோமதியின் குடும்பத்திற்கு போதிய இடவசதி இல்லாதால் அவர் இடத்தில் குடிசை அமைத்து தங்கச் சொல்லி அனுமதித்துள்ளார். கோமதி என்பவர் அந்த இடத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். இந்நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மேற்படி இடத்தின் உரிமையாளர் சுப்பிரமணி என்பவர் எனது இடத்தை காலி செய்து தருமாறு கூறியுள்ளார்.
உன் பண்ணையில் எனக்கு இனிமேல் கொஞ்சம் இலை விட. ஆ, உன் பண்ணையில்.
அதற்கு கோமதி திடீரென்று இடத்தை காலி செய்ய சொன்னால் நாங்கள் எங்கே செல்வோம், இடத்தை காலி பண்ண முடியாது, இவ்வளவு நாள் நாங்கள் இங்கேதான் இருந்தோம் என கூறியதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
வருத்தம் எங்களுக்கு அதிகாரிகளும் எங்களுக்கு இல்லையே. ஒருத்த குறை எங்களுக்கு யாரும் இல்லை. எங்க போக நாங்க எங்களை காட்டுல சாவடிக்கிறானே.
இதனைத் தொடர்ந்து கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி லால்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்து மனு ரசீது வழங்கப்பட்டது.
நான் இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா நான் 3
இந்நிலையில் இன்று அதிகாலை 2:30 மணி அளவில் வேலாயுதபுரத்தில் உள்ள சுப்பிரமணி என்பவர் அடையாளம் தெரியாத 10க்கும் மேற்பட்ட நபர்களுடன் சம்பவ இடத்திற்கு வந்து ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் கோமதியின் குடிசை வீட்டை இடித்து தரைமட்டமாக்கி சேதப்படுத்திவிட்டனர்.
3 லட்சத்துக்கு வீட்டை போய் கேட்டதுக்கு வீட்டை காமிக்க சொன்னாங்க. நான் வீட்டை காமிச்சேன், அந்த வீடு தான் அப்படின்ட்டு வீட்டை காமிச்சதுக்கு அவங்க பொண்டாட்டி சொல்லிச்சான், அவர் இல்லை, மெட்ராஸ் போய் 2 நாள் ஆச்சு. இங்க அவன் நிக்கிறான், அவங்க அம்மா அந்த பட்டியல நிக்குது. எல்லாம்.
இது குறித்து தகவல் அறிந்த லால்குடி டிஎஸ்பி அஜய் தங்கம் தலைமையில் லால்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் வீட்டை இடித்து தரைமட்டமாக்கிய ஜேசிபி இயந்திரத்தை பறிமுதல் செய்தனர். இது குறித்து கோமதி லால்குடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் வீட்டை இடித்து தரைமட்டமாக்கிய சுப்பிரமணி மற்றும் அடையாளம் தெரியாத 10ற்கு மேற்பட்ட அடையாளம் தெரியாத நபர்களை தேடி வருகின்றனர்.